පොලිසියෙන් කියනවලු එයා උසාවියට බාර වෙයි ලෝයර් කෙනෙක් කරා. පොලිසියේ රාජකාරිය ඒක නෙවෙයිනේ. මේ කෝබිනාත් කියන පුද්ගලයා පිල්ලියන් මන්ත්‍රීතුමාගේ පක්ෂයේ සංවිධායකවරයෙක් කියලා එයා පෞද්ගලික පබ්ලික්ව කියනවා. ඒ ගෑනු ළමයා ගෑනු ළමයි දෙන්නෙක් තමයි ඉගෙන ගන්නේ.
யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதர்ன் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
மட்டக்களப்பில் பாடசாலை மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த ராஜாங்க அமைச்சர் சிவனேசன் துறை சந்திரகாந்தனின் கட்சி ஒருங்கிணைப்பாளரான ஆசிரியர் ஒருவர் தொடர்பிலே நாடாளுமன்ற உறுப்பினர் இரா Shanakiyan கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்தவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். நாடாளுமன்றத்திலே இன்று புதன்கிழமை விசேட கூற்றையும் முன்வைத்து இந்த விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இது தொடர்பிலே அவர் மேலும் கூறுகையில், மட்டக்களப்பு மாவட்டத்தில் பிரதான பாடசாலையிலே கல்வி பயிலும் மாணவிக்கு அந்த பாடசாலையின் ஆசிரியரான கோபிநாத் என்பவர் பாலியல் தொந்தரவு கொடுத்துள்ளார். இந்த மாணவி ஜனாதிபதிக்கு இவ்விடயத்தையும் அறிவித்துள்ளார். இந்த நபரையும் உடனடியாக கைது செய்து விசாரணைகளை முன்னெடுக்குமாறு கடந்த 12ஆம் தேதி ஜனாதிபதி செயலகம் அறிவித்துள்ளது. இருப்பினும் இந்த ஆசிரியரை போலீசார் இன்று வரை கைது செய்யவில்லை. தனது சட்டத்தரணி ஊடாக அவர் நீதிமன்றத்திலே முன்னிலையாகுவார் என்று போலீசார் குறிப்பிடுகின்றனர். போலீசாரின் கடமை இதுவல்ல. கோபிநாத் என்ற இந்த ஆசிரியர் தான் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையானின் கட்சி ஒருங்கிணைப்பாளர் என்று பகிரங்கமாக கூறுகிறார். இந்த மாணவியிடம் நான் குறிப்பிடுவதைப் போல் இருக்காவிடின் பல பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க நேரிடும் என்று இந்த ஆசிரியர் மிரட்டியுள்ளார். இது தொடர்பில் ஜனாதிபதியிடம் முறையிட்டும் பாடசாலை மாணவிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த ஆசிரியர் கைது செய்யப்படவில்லை. இது ஒரு தேசிய பாடசாலை. ஆகவே இந்த பிரச்சனைக்கு கல்வி அமைச்சரின் பதில் எதிர்பார்த்துள்ளோம் என்றார். இதற்கு பதிலளித்த கல்வி அமைச்சர் சுசில் பிரேமஜயந்த சாணக்கியனிடம் தான் தகவலையும் கேட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சு ஊடாக தலையிட்டு உடனடியாக இது தொடர்பிலே சட்டத்தை செயற்படுத்துமாறு குறித்த சிரேஷ்ட பதில் பொலிஸ்மா அதிபருக்கு அறிவுறுத்தப்படும் எனவும் பதிலளித்துள்ளார்.